இன்னொரு புதிய வீடியோ வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாகாணத்தின் நுவரெலியா மாவட்டத்தின் தலைநகரம்னு சொல்கிற ஹட்டன்லேருந்து சுமார் இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க சாமிமலை எனும் சிறு நகரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு தான் நம்ம போகிறோம். இது மத்திய மாகாணத்தின் தென்பகுதியில் அமைந்துள்ளதுடன் சப்ரகமுவ மாகாணத்தின் எல்லையாகவும் இருக்குது. இந்த காட்டுப்பகுதி வந்து சிவனொளி பாதமலை அமைந்துள்ள அந்த காடுடன் தொடர்புடையதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசர்கள் ஆண்ட காலப்பகுதியில் இந்த பகுதியை நிசங்க மன்னன் என்பவர் இங்கிருந்து ஆட்சி புரிந்ததாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம இப்போ பாஸ் பண்ணி வந்த சாமிமலை எனும் நகரத்தை நிசங்க உயன அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது பிரித்தானிய ஆதிக்கத்திலிருந்து இலங்கை அரசாங்கம் மலையக தோட்டங்களை பொறுப்பேற்ற வேளையில சிறு தோட்ட உரிமையாளர்களிடம் இருந்த காணியில ஐம்பது ஏக்கர் நிலத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டு ஏனைய மிச்சம் இருந்த இடங்களை அரசாங்கம் பொறுப்பேற்றாங்க. அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்த காமினி ஆரியத்திலக்க, டொனால்ட் ஜே ரணவீர அப்படிங்கிறவங்க அதுல பயிர் செய்ய முடியாது அந்த நிலத்தை கைவிட்டுட்டு சென்றுட்டாங்க. அதே வேளையில அந்த தோட்டத்தில் இருந்த தொழிலாளர்களும் தொழில் நிமித்தம் வேறிடங்களுக்கு குடிபெயர்ந்தனால பயிர் செய்யும் நிலங்கள் பராமரிப்பாளரற்று காடாக மாறிடுச்சு. அந்த நேரத்துல ஒரு தொழிலதிபர் அங்கிருந்த காணிகளை வாங்கி சில தொழிலாளர்கிட்ட ஒரு சிறு தொகை பணத்தை கொடுத்து அவங்கள அங்கேயே வேலை கமத்தி புதிதாக காடுகளை அழிச்சு புன்செய் நிலமாக மாற்றியமைத்து ஒரு உல்லாச பிரயாணிகளின் சுற்றுலா தலமாக மாற்றியமைத்துள்ள அந்த அழகான காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே டைமில் ரெண்டு நீர்வீழ்ச்சிகளை தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. இந்த ரெண்டு நீர்வீழ்ச்சியுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து ஃபேர்லோ நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காட்டு பகுதியிலேருந்து இந்த இடத்த ரசிக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது.